சுற்றி சூழ்ந்திருக்கின்ற ஆராய்ந்து சூழ்ந்திருக்கின்றே நான் அமர்வதும் நான் எழுவதும் நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாய் அறிந்திருக்கின்றீர் என்னை நன்றாய் நீ அறிந்திருக்கின்றீர் எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் எல்லாமே அறிந்திருக்கின்றீர் எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் எல்லாமே அறிந்திருக்கின்றே நடந்தாலும் படுத்தாலும் அப்பா நீர் அறிந்த

கருவை உம் கண்கள் கண்டன மறைவாய் வளர்வது கவனித்தீரே என் கருவை உம் கண்கள் கண்டன மறைவாய் வளர்வது கபணத்திரே ஆதி பக்குவமாய் உருவாக்கினிர் ஆதிசயமாய் பிரமிக்கத்தக்க பக்குவமாய் உருவாக்கினி நிராச்சா இசுராஜா நின்றாச்சா இசுராஜா என்னை காண்பரி

நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாயினி அறிந்திருக்கின்றே என்னை நன்றாய் நீ அறிந்திருக்கின்றீர் அமேன்